ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு 10 நாட்களுக்கான தினப்பலன் சிம்ம லக்னத்திற்கு பிப்ரவரி 11 முதல் பிப்ரவரி 20 வரை. முதல் நாள் பிப்ரவரி 11 புதன்கிழமை, புதனுடைய கேட்டை நட்சத்திரம், விருச்சிக ராசியில சந்திரன் காலையில 10:52 முதல் கேட்டையில போறார். இன்றைய பலனை புதன் கும்பராசியிலிருந்து ராகுனுடைய நட்சத்திரம் மற்றும் புதனுடைய உபநட்சத்திரம் வழியாக செய்கிறார். அப்ப கும்பராசியிலேயே தான் ராகுவும் இருக்கிறார். அதனால புதன், ராகு, சுக்கிரன் இந்த 3 கிரகமும் சேர்க்கை பலனை தருகிறது. இப்ப நம்ம சிம்மத்துக்கு புதன் பணம் தருபவர், லாபம் தருபவர். அதே மாதிரி 7ஆம் இடம் என்பது கஸ்டமர் ஸ்தானம், லைஃப் பார்ட்னர் ஸ்தானம். ஸோ இந்த வகையில் நமக்கு ஈடுபாடுகளை கொடுக்கும். அதே போல் செவ்வாய், அதாவது புதன், சுக்கிரன் மற்றும் இவருக்கு சந்திரன், இந்த எல்லாமே அந்த புதனுடைய சம்பந்தத்தில் ஏற்படுகிறது. இந்த புதன் என்பது அதாவது பைப் கனெக்ஷன்ஸ், பிளம்பிங் ஒர்க்கு, இது மாதிரி விஷயங்கள், கம்ப்யூட்டர், ஹார்ட்வேரு மற்றும் வீட்டுக்கு உபயோகப்படக்கூடிய பொருட்கள். ஸோ இது சார்ந்த தொழிலில் இருப்பவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி புதுசாக ஏதாவது ஒரு கஸ்டமர் புது டெவலப்மெண்ட்டை உருவாக்கும். பிப்ரவரி 12ஆம் தேதி மூல நட்சத்திரம் மதியம் 1:41 வரைக்கும் கேட்டை, அதுக்கப்புறம் மூல நட்சத்திரம், கேதுனுடைய நட்சத்திரம். கேது லக்னத்திலே இருக்கார். சுக்கிரனுடைய நட்சத்திரம், சுக்கிரனுடைய உபநட்சத்திரம் மற்றும் சனியினுடைய அந்தரத்தில் இருக்கார். அதனால் இன்னைக்கு கொஞ்சம் மனக்குழப்பங்கள் இருக்கும். அதில் ஆடம்பரங்கள் மற்றும் நம்முடைய தொழிலை விரிவாக்குவது பற்றியும், கணவன் மனைவி உறவில் ஏதாவது புது விதமான எதிர்பார்ப்புகள் அதை குறித்தும் சிந்தனைகள் போயிட்டுருக்கும். அப்போ இன்னைக்கு சனி அந்தரம் கேது வச்சிருக்கிறதுனால, சனி 8ல் இருக்கிறதுனால எதிர்பார்ப்புகளுக்கு உண்டான ஏமாற்றமும் அங்கே இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி சிந்திச்சு அதை மட்டும் பயன்படுத்தினா நல்லாயிருக்கும். பிப்ரவரி 13 வெள்ளிக்கிழமை மாலை 4:12 வரைக்கும் மூல நட்சத்திரம், அதுக்கப்புறம் பூராட நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரனும் ராகு நட்சத்திரத்தில் கும்பத்தில் இருக்கார், புதனோட சேர்ந்து இருக்கார். அப்போ ராகு, சுக்கிரன், புதன் இந்த 3 கிரகங்களுடைய பலனை இன்னைக்கு அனுபவிக்க போகிறோம். தொழில் சார்ந்த நன்மைகள், ஆடம்பர தொழில்கள் மற்றும் வாகனம் சம்பந்தப்பட்ட வகையில், பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் வகையில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். புதிய அணுகுமுறைகள் நமக்கு வெற்றியை தரும். இந்த பிப்ரவரி 14 சனிக்கிழமை 6:15க்கு உத்திராட நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம். சூரியன் செவ்வாய் நட்சத்திரத்தில் இருக்கார், புதனுடைய உப நட்சத்திரத்தில் இருக்கார். இன்னைக்கு சூரியனுடைய பலன் கும்பராசியில் பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மற்றும் பண வரவுக்கு ஆதாயமான விஷயங்கள், கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்டதெல்லாம் சாதகமாக இருக்கும். பிப்ரவரி 15 ஞாயிற்றுக்கிழமை இரவு 7:47 வரைக்குமே இந்த உத்திராட நட்சத்திரம் இருக்குது. அதை தொடர்ந்து நமக்கு பிப்ரவரி 16 திங்கட்கிழமை திருவோண நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம். 6ஆம் வீட்டில் சந்திரன் பலமாக இருக்கார். அதனால் வேலை வாய்ப்பு சார்ந்த நன்மைகள், தொழில் பலம், பணவரவு சாதகம். பிப்ரவரி 17 செவ்வாய்க்கிழமை அவிட்ட நட்சத்திரம், அதாவது திங்கட்கிழமை இரவு 8:47க்கு தொடங்குகிறது. செவ்வாய்க்கிழமை இரவு 9:15 வரை அவிட்டம் நட்சத்திரம், செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாயும் அவிட்ட நட்சத்திரத்தில் தான் இருக்கார். அப்போ சந்திர மங்கள யோகம் ஏற்படுகிறது. செவ்வாயினுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விருச்சிகத்தின் பலனையும் அங்கே தரும். தாயார், மனை, வீடு, வாகனம், விவசாயம், உற்பத்தி சார்ந்த துறைகள், கன்ஸ்ட்ரக்ஷன் லைனு, இது எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணக்கூடிய அமைப்பு. ராகு உபநட்சத்திரமாக இருக்கிறதுனால இது சார்ந்த நன்மைகள் நமக்கு ஒரு கொலாபரேஷன், பார்ட்னர்ஷிப்பு, இது மாதிரி சில ஆதாயங்களும் புதிய வழியில் ஏற்படும். பிப்ரவரி 18 புதன்கிழமை சதயம் நட்சத்திரம் இரவு 9:15 வரைக்கும் ராகுனுடைய நட்சத்திரமே தான். இப்போ ராகுனுடைய நட்சத்திரம் மற்றும் கேதுனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கிறதுனால இன்றைக்கு நம்முடைய சிந்தனைகள் அதிகமாக நம்ம பழகக்கூடிய நபர்களிடத்தில் இருக்கும், புதிய கஸ்டமர்கள்ட்ட இருக்கும். அதனால் அதன் மூலமாக நமக்கு வரக்கூடிய ஆதாயம் நமக்கு தென்படும். ஒருவேளை ராகு உங்களுக்கு கெட்ட கிரகமாக இருந்தால், அதாவது 8ஆம் பாவம் 12ஆம் பாவ உபநட்சத்திரமாக உங்கள் ஜாதகத்தில் இருந்தால், புதிதாக யாரையும் நம்பி செயல்படக்கூடிய விஷயங்களில் இன்னைக்கு இறங்கக்கூடாது. சீட்டிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏமாற்றத்தை ஏற்படுத்திவிடும். அதனால் கவனமாக இருக்கும். பிப்ரவரி 19 வியாழக்கிழமை பூரட்டாதி நட்சத்திரம் இரவு 8:51 வரைக்கும் இருக்குது. குருவினுடைய நட்சத்திரம்.
குரு நமக்கு லாபஸ்தானத்தில் குருவனுடைய நட்சத்திரம் மற்றும் உபநட்சத்திரம் மற்றும் ராகுனுடைய அந்தரத்தில் பயணிக்கிறதுனால இது சிறப்பை கொடுக்கும். லாபம் மற்றும் நமக்கு புதிய நபர்கள் மூலம் ஆதாயம், தெய்வ அனுகூலம், உறவினர்கள் வகையில் சில நன்மைகள், வளர்ச்சிகள், ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கவங்களுக்கும் மார்க்கெட்டிங்கில் இருக்கவங்களுக்கும் மற்றும் ஆன்மீகத்துறையில் இருக்கவங்களுக்கும் கூட வளர்ச்சியை தரும். பிப்ரவரி 20 வெள்ளிக்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரம் இரவு 8:07 வரைக்கும் சனியினுடைய நட்சத்திரம். என்னதான் நமக்கு அஷ்டம சனி நடக்குது அப்படின்னாலும் கூட சனி கிரகமானது தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால அது கும்பத்தின் பலனை தருவதாக நாம் எடுத்துக்கொள்ளணும். புதனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்குது. அப்போ புதனும் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால இங்கே தடைகளோ தோல்விகளோ பயமோ அல்லது திடீர் பிரச்சனைகளோ ஏற்படுவதற்கு பதிலாக அதிலிருந்து விடுவித்து கொடுக்கிறது, நமக்கு நன்மைகளை செய்கிறது, புதிய ஆதாயங்களை தோற்றுவிக்கிறது, தொழில் சார்ந்த வகையில் வளர்ச்சியை ஏற்படுத்துகிறது. அப்போ எப்பவுமே பார்த்தீங்கன்னா நமக்கு சனியினுடைய நட்சத்திரம் 4, 8, 12 தான் இருக்குது. ஆனால் கெட்ட சனி இன்னைக்கு நல்ல சனியாக ஏன் மாறுதுன்னா தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால 8ஆம் இடம் 7ஆம் இடமாக மாறி வேலை செய்கிறது. அதனால் இந்த 10 நாட்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமான ஈடுபாடுகள் 7ஆம் வீட்டில் கிரகங்கள் நமக்கு அதிக ஈடுபாட்டை கொடுக்கிறது. புதிய தொழில்முறை ஒப்பந்தங்கள், புதிய நண்பர்கள், புதிய பாதையில் ஃபீல்டில் போக வைக்கிறது, இது மாதிரியான சில நன்மைகளை பண்ணும். லக்னத்தில் இருக்கிற கேது கொஞ்சம் ப்ரெஷரை கொடுக்கும், தேவையில்லாத மனக்குழப்பத்தை கொடுக்கும். அதே மாதிரி 8ல் இருக்கிற சனி நமக்கு சாதகமாக இருக்கிறதுன்னு நினச்சிக்கோங்க, பிரச்சனை இல்லை. அதனால் எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு இந்த 10 நாட்களில் திசாபுத்தி அந்தரம் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது யாருக்கெல்லாம் குரு திசாபுத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கு மட்டும் நம்ம லாப குருவாக வேலை செய்யாமல் கொஞ்சம் எதிர்பார்த்த வகையில் சில பாதிப்புகளையும் உண்டு பண்ணுங்கிறத மறந்துட வேண்டாம். ஸோ அதை பார்த்து ரெடி பண்ணிக்கோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். வெற்றிஜோதிடம்.comனு உங்களுக்கு டவுன்லோடு பண்ணி வெப்சைட்லேயும் நீங்கள் என்னுடைய வீடியோக்களை பார்க்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயம்எஸ். நன்றி.